ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விடுகதைகள் பார்ட் 12 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீரிலும் நிலத்திலும் வாழ்வான், பாறைக்குள்ளும் பதுங்கி வாழ்வான், அவன் யார்? விடை தவளை. கையளவு உடம்புக்காரன், காவலுக்கு கெட்டிக்காரன், அவன் யார்? விடை பூட்டு. மேகத்தின் பிள்ளை, அது தாகத்திற்கு நண்பன், அது என்ன? விடை மழை. முற்றத்தில் நடக்கும், மூலையில் படுப்பான், அவன் யார்? விடை துடப்பம். முன்னும் பின்னும் போவான், ஒற்றை காலிலே நிற்பான், அவன் யார்? விடை கதவு. மேல் பலகை கீழ்ப்பலகை நடுவில் நெளி பாம்பு, அது என்ன? விடை நாக்கு. மேலே பூ பூக்கும், கீழே காய் காய்க்கும், அது என்ன? விடை வேர்க்கடலை. இருட்டில் கண் சிமிட்டும், ஆனால் நட்சத்திரம் அல்ல, அது என்ன? விடை மின்மினி பூச்சி. வெளுத்த அழகி மஞ்சள் புடவை கட்டியிருக்கிறாள், அவள் யார்? விடை வாழைப்பழம். ஆளுக்கு துணை வருவான், ஆனால் அவன் பேச மாட்டான், அவன் யார்? விடை நிழல். இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.